தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று நாற்பத்தி நான்கு. பண்டம்பெய் கூரை பழகி விழுந்தக்கால் உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார் கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. விளக்கம்: தென்னங்கீற்றுகளால் பின்னப்பட்ட கூரையும் அதை தாங்கியிருக்கும் கழியும் நீண்ட காலம் உபயோகிக்கப்பட்ட பின் ஒரு நாள் விழுந்துவிடும். அதுபோலவே நல்ல வினை தீய வினை ஆகிய இரண்டு வித வினைகளால் பின்னப்பட்ட இந்த உடல் என்னும் கூரையும் அதை தாங்கியிருக்கும் மூச்செனும் கழியும் அந்த இரு வினைகளின் பயன்களை முழுவதும் அனுபவித்த பின் முதுமை பெற்று ஒரு நாள் மூச்சு வெளியேறி இறந்துவிடும். கூரை இருந்த வரையில் அதன் அடியில் வசித்து வந்த மக்கள் கூரை விழுந்த பின் அதனோடு இறந்து விழுவதில்லை. அதுபோலவே மனிதன் வாழும் வரை அவனோடு கூடவே இருந்து அவனால் பயன்பெற்ற மனைவியும் குழந்தைகளும் அவன் இறந்து போன பின் அவனோடு கூடவே இறந்து போவதில்லை. உயிர் இறந்து மேலுலகத்திற்கு தனியாகச் செல்கின்ற போது அதனுடன் பாதுகாவலர்கள் போல துணைக்கு வருவது அந்த உயிர் வாழும்போது செய்த விரதங்களின் பலன்களும் இறையருளால் பெற்ற ஞானங்களும் மட்டுமே. மற்ற எதுவும் அந்த உயிரோடு வருவதில்லை. வாழும் வரை இறைவனை நினைத்து காரியங்களை செய்து குருவின் அருள் பெற்று ஞானத்தை வளர்ப்பதே நல்லது. திருச்சிற்றம்பலம்.